அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரியே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். வாஸ்து என்கின்ற ஒரு விஷயம் இன்றைக்கு மனித வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்து போய்விட்டது என்று சொல்லும் அளவிற்கு வாஸ்து பார்க்காத ஆட்களே இல்லை என்ற விஷயம் எல்லோருக்கும் தெரிந்ததே. இவ்விடத்தில் நான் BE படித்திருந்தாலும் PhD வரைக்கும் முடித்திருந்தாலும் என்னோட அனுபவத்தில் இது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக தான் நான் முதலில் பார்த்தேன். அந்த நம்பிக்கை ஒரு பேர், 100 பேர், 1000 பேர், லட்சம், கோடி என்று அதிகரிக்க அதிகரிக்க இதற்கு ஒரு உயிர் வந்து விட்டது. ஒன்று, ஒரு பக்கம் இருந்து பார்த்தால். இன்னொன்று, இது அறிவியலா என்றால் அறிவியல் என்று நிச்சயமாக சந்தேகத்திற்கிடமின்றி அதை ப்ரூவ் பண்ண முடியும். இது எல்லாமே ஒரு சிம்பிள் கால்குலேஷன்ஸ் தான். இதில் ஒன்றும் பெரிய, இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதில் பெரிய மனையடி இந்த அளவு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயங்கள். அப்போ இன்றைக்கி வாஸ்து பார்க்குற அந்த அன்பு நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு இடம் வாங்க போகிறீங்களா, முதல்ல ஒரு விஷயம் பார்த்துங்க. அந்த இடத்துல உயரம் பள்ளம் என்ற ஒரு விஷயம் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பக்கம், கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வடகிழக்கு பக்கம் மலை இருக்கக்கூடாது. உயரமான செல்ஃபோன் டவர், உயரமான கோபுரங்கள், அப்புறம் நமக்கு என்ன சொல்லலாம், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போன்ற விஷயங்கள், இயற்கையாக இருக்கக்கூடிய மேடு இல்லாமல் இருப்பதும், தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியில் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் சேர்த்து சொல்கிறேன், பள்ளம் இருக்கக்கூடாது. குளம், ஆறு, ஏரி போன்ற விஷயங்கள், கடல் போன்ற விஷயங்கள். இந்த ஒரு விஷயம் பார்த்ததுக்கப்புறம் அந்த மனைக்கு தெருக்கள் ஏதாவது அந்த மனை மேல் மோதுதா, தெருப்பார்வை இருக்கின்றதா என்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஸோ அந்த வகையில் இது தெருக்கூத்து தெருப்பார்வைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு விஷயம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனை சதுரம் செவ்வகமாக இருக்கா, அதன் பிறகு அது உள்ள நம்ம அமைக்கக்கூடிய இடம் வீடானது கிழக்கு வடக்கு காலி இடம் விட்டு படிக்கட்டு சரியான இடத்துல அமைத்து தென்மேற்கு உயரம் வடகிழக்கு பள்ளம் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பொருத்தி பார்க்க முடியும். உச்ச வாசல் போன்ற விஷயங்கள்லாம். ஸோ வாஸ்து என்பது இன் சிம்பிள் வேர்ட்ஸ் தென்மேற்கு உயரம் வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும். இடம், இடத்தில் கட்டப்படக்கூடிய வீடு எல்லாவற்றுக்கும் இது பொருந்தும். வாசல் என்பது கிழக்கு பக்கம் என்றால் வடக்கு ஒட்டியும், வடக்கு பக்கம் என்றால் கிழக்கு ஒட்டியும், தெற்கு பக்கம் என்றால் கிழக்கு ஒட்டியும், மேற்கு பக்கம் என்றால் வடக்கு ஒட்டியும் வாசல் இருக்க வேண்டும். எதெல்லாம் நல்ல வாசல் என்று சொல்கின்றோமோ, உச்ச வாசல் என்று சொல்கின்றோமோ, அதுக்கு நேராக தெரு வந்தால் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல விஷயத்தை இந்த வீட்டுக்கு கொடுக்கும். ஸோ முதல் விஷயம் தென்மேற்கு உயரம் வடகிழக்கு பள்ளம். ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம பார்த்தது வந்து வாசலுடைய அமைப்பு. மூன்றாவது தெருக்குத்து பார்த்தாச்சு. தெற்கு மேற்கு நடுப்பகுதியில் படிக்கட்டு அமைப்பது, உள் படிக்கட்டு அமைப்பது சால சிறந்தது. வெளியில் நம்ம படிக்கட்டு போட்டோம்னா வடகிழக்கு இல்லாமல் மற்ற எந்த மூலையில் வேணால் ஓப்பன் சர்க்கஸ் கேன்டிலிவர் போடலாம். கிழக்கும் வடக்கும் நிறைய காலி இடம் இருக்கணும். மேற்கும் தெற்கும் குறைவான காலி இடம் இருக்கணும். இது போக சில சில விஷயங்களை நாம் வந்து சேர்த்து சொல்லலாம். இடம் வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். வீட்டில் ஐசீலிங் இருக்கக்கூடாது. ஐசீலிங்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து தளம் வந்து 10 அடி இருக்குன்னா எல்லா இடத்துலேருந்தும் அது 10 அடி தான் இருக்கணும். ஒரு இடத்துல மட்டும் 16 அடி சீலிங் இருக்குது, 20 அடி சீலிங்னா which is not correct. வடமேற்கில் toilet bathroom, kitchen வந்து தென்கிழக்கில் வைக்கலாம், இல்லை வடமேற்கில் வைக்கலாம். வடகிழக்கில் பிள்ளைங்க படிக்கிற இடமும் ப்ளஸ் வந்து பெரியவர்கள் தூங்குறதுக்கான அறையாகவும் பயன்படுத்தலாம். கணவன் மனைவி தென்மேற்கில் தூங்கணும். தென்மேற்கில் வந்து நம்மளுடைய சேஃப் ஃபால்ட்டு, பணம் பொருட்கள் வைக்கக்கூடிய இடத்தையும் நம்ம தென்மேற்கில் வச்சுக்கிட்டா நல்லது. பூஜை ரூம் வந்து என்னுடைய டிசைன் படி நான் ஒரு வீடு பண்ணுறேன்னா அது தென்கிழக்கில் தான் வைப்பேன், கிச்சன் உள்ள தான் வைப்பேன். நான் அசைவம் சாப்பிட்றேன்னா அசைவம் சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு என் தாழ்மையான கருத்து. சாப்பிட்டாலும் வீட்டுக்குள்ளே எங்கேயுமே சமைக்கக்கூடாது என்பது என்ன பண்ண முடியும்? அப்போ நீங்கள் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தென்கிழக்கு மூலையில் கிழக்கு பார்த்துருக்கணும், இல்லைன்னா வடமேற்குலேருந்து கிழக்கு பார்த்துருக்கலாம். வீட்டில் வந்து கிரனைட் மார்பிள் பயன்படுத்தக்கூடாது எந்த சூழ்நிலையிலும், வேண்டாம். நல்லா டைல்ஸ் போட்டுங்க, ஆத்துமுடி டைல்ஸு இல்லை மொசைக்கு, சிமெண்ட் தரை எது வேணால் போட்டுங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்கணும். நல்லா ஜன்னல் இருந்தால் திறந்து வைக்கணும். 24/7 திறந்து வைங்க, 365 நாளும் திறந்து வைங்க. அதுவும் குறிப்பாக கிழக்கு வடக்கு பக்கம். வடக்கு கிழக்கு பார்த்த வீடுகளில் கனமான இரும்பு கேட் போடக்கூடாது. காம்பவுண்ட் வால் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும், இண்டிவிஜுவல் வீட்டுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த வகையில் காம்பவுண்ட் வால் வந்து நமக்குன்னு சொந்தமாக போட்டுக்கணும். 50-50 ஷேரிங்லாம் கூடாது.
செப்டி டேங்க் வந்து வடமேற்கில் வரணும். அது தென்கிழக்குலையோ கிழக்கு நடுப்பகுதியிலையோ தெற்கு மேற்கு நடுப்பகுதியிலையோ வருவது தவறு. வடகிழக்கில் வரவே கூடாது. போர் வந்து வடகிழக்கில் தான் போடணும். கிணறு போட்டாலும் வடகிழக்கில் தான் போடணும். தென்மேற்கில் பள்ளம் வரக்கூடாது. இபி டிரான்ஸ்ஃபார்மர் வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஜென்ரேட்டர் வைக்கிறோம், இன்வெர்டர் வைக்கிறோம்னா தென்கிழக்கில் அது வடமேற்கில் தான் வைக்கணும். ஸோ இது சாதாரணமாக வீட்டுக்கான விஷயங்கள். இதே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு தான் ரூல். ஒன்று வாசல், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கிழக்குனா வடக்கு ஒட்டியும், வடக்குனா கிழக்கு ஒட்டியும், தெற்குனா கிழக்கு ஒட்டியும், மேற்குனா வடக்கு ஒட்டியும் வைக்கணும். ரெண்டாவது, நம்ம அங்கே சதுரம் செவ்வகம்லாம் ரொம்பலாம் பார்க்க முடியாது. But at the same time நம்ம என்ன பார்க்கலாம்னா, கிழக்குலையும் வடக்குலையும் பொது சுவர் இல்லாமல், நம்ம பக்கத்து வீடோட ஒட்டி இல்லாமல், கிளச் ஃப்ரீயாக ஜன்னல் திறந்தால் வானம் தெரிகிற மாதிரி, கம்ப்ளீட்டாக கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ஜன்னல் திறந்தால் வானம் தெரிகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதுதான் ரொம்ப இன்றியமையாத விஷயம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். இது ரெண்டும் ஓகே. மற்ற விஷயங்கள்லாம் we can forgo. என்ன சொல்லலாம், வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் கிச்சனு, டாய்லெட், பாத்ரூமு, பூஜை ரூம் வரக்கூடாதுன்னு சொல்லிக்கலாம் வடகிழக்கு முறையிலும் தென்மேற்குலையும். இதை தவிர வேறு எதுவும் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்க முடியாது. பட் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வடகிழக்கில் எதுவும் டேங்க் இல்லாமல் இருக்கணும். நம்பர் 2, அப்பார்ட்மெண்ட்டோட மேற்கு தெற்கு பக்கம் சம்பு, செப்டி டேங்க்கு, போரு போன்ற விஷயங்கள் வராமல் இருக்கணும். ஸோ இது மட்டும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்னா அப்பார்ட்மெண்ட்டும் வந்து நம்ம வாஸ்து பார்க்கலாம். பொதுவாக அப்பார்ட்மெண்ட் வாஸ்து பார்க்குறதுக்கு பணம் செலவு பண்ண வேண்டாம். நீங்களே இந்த ரூலை ஃபாலோ பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாஸ்துல பரிகாரங்கள் கிடையாது. நாசதோ வித்யதே பாவோ, பகவத்கீதை 2.16 இந்த வெர்சஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இல்லாததை இருப்பதாக ஆக்க முடியாது. வாஸ்துல மட்டும் இல்லை, என்னுடைய ரிசர்ச் படி எந்த சப்ஜெக்ட்லையுமே பரிகாரம் கிடையாது. நான் ஒருத்தனை அடிச்சுட்டேன்னா அதுக்கு தண்டனை வந்து இங்கே கிடைக்குதோ இல்லையோ மேலே கிடைக்கும் நிச்சயமாக நம்ம போகிற இடத்துல. இல்லை நமக்கு கிடைக்குதோ இல்லையோ நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்குன்றது தான் நான் உணர்ந்த விஷயம், கர்மா. ஸோ அந்த வகையில் ஒன்று தப்புனா தப்பு தான், let us accept it. ஒன்று we have to live with that, நம்ம அதோட வாழணும். இல்லைன்னா we have to get out, அதை விட்டு வெளில போகணும். ஸோ இந்த இடத்துல வாஸ்துபடி வீடு கட்டிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக சொல்கிறேன், அந்த நல்ல காற்று, நல்ல சூரிய வெளிச்சம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்முடைய திங்கிங் பேட்டர்ன், தாட் ப்ராசஸை வந்து சிந்தனா சக்தியை வந்து மேம்படுத்தும். ஒரு மனிதனுடைய சிந்தனை சரியாக இருந்தால் அவனுடைய எல்லா விஷயங்களுமே அவனுக்கு நல்லபடியாக நடக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு என்னுடைய, நான் 1971 பிறந்து இது வரைக்கும் இருக்கேன்னா, டே ஒன்லேருந்து நான் வந்து ஏதோ கௌதம புத்தர் மாதிரிலாம் பிறக்கல. ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு தவறான விஷயங்களும் போச்சு. ஒரு பர்ஃபெக்ட் ஹவுஸ்க்கு போகும்போது I have become a perfect person, நான் சரியான ஆளாகிட்டேன். நான் உறுதிட்டு சொல்லலாம், ஒரு நல்ல வீடு கெட்ட மனிதனை வைத்துக் கொள்ளாது, கெட்ட மனிதனுக்கு நல்ல வீடு கிடைக்காது. இது வந்து நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ நம்ம வந்து நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நிறைய கொடுப்போம். கொடுப்பவனுக்கு தான் அந்த உலகம். வாஸ்துபடி யாரும் பார்க்கல ஆனால் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொடுத்ததுனால நல்லா இருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் நல்லா வாஸ்துபடி வீடு வேணுமா, ஆண்டாள் வாஸ்துபடி வீடு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய கொடுங்க. யாருக்கு அப்படின்னா இல்லாதவங்களுக்கு. அது படிப்புக்காக இருக்கலாம், துணிக்காக இருக்கலாம், போடுற துணிக்காக இருக்கலாம், சாப்பாடுக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு மனசார அவங்க ஏமாத்தலை அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் மனசார பண்ணுங்க. அமோகமாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. மன நிம்மதியான, மன நிறைவான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய நீண்ட நல் வாழ்க்கையை நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் எப்பொழுதும் பெற நான் சொன்ன அந்த ஆண்டாள் வாஸ்து ரூல்ஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக துணை புரியும். நீங்கள் அனைவரும் அப்படியே வாழ்க. என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களை சந்திக்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well. இதுவும் எதுவும் கடந்து போகும். வீரவேல் வெற்றிவேல்.